அடுப்பறையில் நிற்கிறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. மருமக nettavalli ஒரு நாள் சமைச்சு வைக்கல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளும் சமைச்சு. எப்படி வருதோ என்னமோ, எப்படி இருந்தாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம். பரவாயில்ல, செஞ்சு வைப்போம். அம்மா அம்மா. என்னம்மா குட்டவள்ளி இப்போதான் எந்திரிச்சு வரையாக்கும்? ஆமாம்மா, இப்போதான் எந்திரிச்சு வரேன். சரி, எனக்கு காஃபி போட்டி கொடுங்க. என்னடி சொல்ற? சாப்பிட்ற டயத்தில் காஃபி கேட்குற, எந்திரிச்சு வந்ததே லேட்டு, இதில் வேற காஃபி வேற நான் போட்டு தரதாக்கு. என்னம்மா அம்மா மாதிரி நடந்துக்கம்மா, ஏம்மா இப்பவே மாமியார் மாதிரியே நடந்துட்டு இருக்க? அதுக்கு இல்லைம்மா குட்டவள்ளி, சாப்பிட்ற டைம் ஆகி போயிடுச்சு, எதுக்கு இப்போ காஃபி? நீ போய் நேராக குளிச்சுட்டே வந்துரு, அம்மா சாப்பாடாக்கி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரி சரிம்மா. ஒரு வழியா சமையலை முடிச்சாச்சு, போய் டைனிங் டேபிளில் வைப்போம். அப்பாடியா, ஒரு வகை ஒரு வழியா சமையலை முடிச்சு ஒரே சோறாக ஆக்கியாச்சு. சரி, குட்டவள்ளி வந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். என்னது அம்மா தக்காளி சோறு மாதிரி ஏதோ ஒரு சோறு ஆக்கி வச்சிருக்காங்களே, பசி வேற வயிற்ற கிள்ளுது. சரி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ சாப்பாட்டை எடுத்து தட்டில் போட்டாச்சு, இப்போ சாப்பிடலாம். ஆ அம்மா காரம் தாங்கலையே. ஆ அம்மா அம்மா. என்னடி குட்டவள்ளி? அம்மா அது வந்து அம்மா சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்குதா? மூஞ்சியெல்லாம் சிவப்பா மாறி இருக்கே. ஏம்மா சமைக்க தெரியல பேசாம இருக்க வேண்டியதானம்மா. சமையல்னு பேர்ல ஒன்று செஞ்சு வச்சு போட்டு அதையும் நான் சாப்பிட்டு கண்ணுல தண்ணி வராத குறதா காரம் அப்படியே நாக்குல தாங்க முடியல, இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களேம்மா. ஐயோ அம்மா காரம் தாங்கலையே. அம்மா கொஞ்சம் தண்ணியை கொண்டு வாவே. இருமா இரு, கொஞ்சம் கொண்டு வரேன். இந்தம்மா குட்டவள்ளி தண்ணி, இந்த தண்ணியை குடி. கடக் கடக் கடக். என்னமாச்சு அவ்வளோ காரத்தையும் அள்ளி போட்டேன் நானு? முதல்ல சாப்பாட்டை சாப்பிட்டியா இல்லையாம்மா? முதல்ல சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. அம்மா சாமி இவ்வளோ காரமா? ஆ கட கட கட. இப்போ தெரியுமா, இப்போ தெரியுதாம்மா நீ எப்படி கேவலமா சமைச்சு வச்சிருக்கேன்ட்டு? ஆ அக்கறை இருக்கிறவ நீயும் நேரத்தை எந்திரிச்சு வந்து சமைக்க வேண்டியதானே. உன்னோட விஷயமா தானே உன் அண்ணன் நானியும் பேச போயிருக்காங்க. நீ வாட்டுக்கு தூங்கிட்டு லேட்டாக எந்திரிச்சு வந்துட்டு எங்கிட்ட கேள்வி கேட்டா நான் என்ன பண்றது? உனக்கு சமைக்க தெரியலனா பேசாம ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்க வேண்டியதானம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? ஆமாம், உங்கள் அண்ணனுக்கு வர வருமானத்தில் ஹோட்டலில் வேறு வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டி. உன் கல்யாணம் நடக்கிற மட்டும் நானே பயந்துட்டு இருக்கிறேன், என்ன குட்டையை குழப்புவாங்களோ என்ன மட்டும். பேசாமல் இருக்கிறத சாப்பிடுவோம். நான் தயிர் பாக்கெட் வேணால் வாங்கிட்டு வரேன், ரெண்டு பேரும் அதை கலந்து எப்படியோ காரத்தை அடிக்கடி சாப்பிட்டு உட்காந்துக்கலாம். ஏம்மா இப்படி பண்ணுற? அப்புறம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், நான் செஞ்ச சமையல் வேஸ்ட்டாவா போகிறது? நீ கஷ்டப்பட்டு செஞ்சங்க செஞ்சதுக்கு நான் அதை சாப்பிட்டுட்டு அனுபவிக்கணுமாமா?
அப்படி நினைக்கிறவன் நீ நேரத்துலேயே எந்திரிச்சு சமைச்சு எனக்கு உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருந்தீங்கன்னா நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். வயசானவ கொஞ்சம் காரம் தள்ளி போட்டுட்டு அது உன்னால பொறுத்துக்க முடியலையாக்கோ. சரி சரிம்மா, தயிர் பாக்கெட்டையாவது வாங்கிட்டு வா. சரி, இப்போதைக்கு இருக்கிறத எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டோம்னா காரம் கம்மியாக தான் இருக்கும், சாப்பிட்டுக்குவா. மத்தியானத்துக்கு வேணா நீயே போய் தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வா, என்னாலலாம் வெளியே போய் நடக்க முடியாதப்பா. அது மட்டும் இல்லடி, இன்னொரு வீட்டுக்கு போகிறவ சுடுதண்ணி கூட வைக்க தெரியலனா ரொம்ப கேவலமாக பேசுவாங்க என்னத்தான். அதனால நாளையிலேருந்து உங்கள் அண்ணி கூட சேர்ந்து எப்படி சமைக்கிறதுங்கிறதையும் கற்றுக்கோ. சரி சரிம்மா, அவங்க முடிவு பண்ணிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டா போச்சு. என்னமோ ஒன்று, சீக்கிரம் சமையல் பண்ணி பழக ஆரம்பி. சரி, அண்ணனும் அண்ணியும் எப்போ வருவாங்க? நானும் உங்க கூட தாண்டி இருக்கிறேன், பேசிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு வேற எனக்கு மக்கு பக்குன்னு இருக்குது. சரி, நீ சாப்பிட்டு எந்திரிச்சு வா, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். என்னடா இது, சாப்பாடு உள்ளே இறங்க மாட்டேங்குதே. சரி, எப்படியோ ஒன்று வயிற்று பசிக்கு குழச்சி அடிச்சிடலாம்.
என்னங்க?
சொல்லு nettavalli.
இல்ல, ஐம்பது பவுன் பரம்பரை நகையை போட்டுடலாம்னு அம்மா சொல்லிட்டாங்க. இன்னும் பத்து பவுன் பெரட்டணுமேங்க, என்னங்க பண்றது?
அதுதான் nettavalli நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியாவது பத்து பவுனை பெரட்டுற வழியை பார்ப்போம்.
அப்புறம் கார் வேற வேணும்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னங்க பண்றது?
கார் வேணா ஆஃபீஸில் லோன் கேட்டு பார்க்குறேன். அதில் ஏதாவது சென்சர் ஆச்சுன்னா கார் வாங்கி கொடுத்துடலாமா?
சரிங்க.
சரி வா nettavalli, வீட்டுக்கு போய் பேசிப்போம்.
என்னங்க வந்ததே உட்காந்துட்டீங்க?
ரொம்ப டென்ஷனாக இருக்கு nettavalli, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வாவே.
இதோங்க கொண்டு வரேன்.
மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசிட்டு வரேன் நானுங்க. ஏய், வந்தது வராதமே இப்படி சோகமா முகத்தை வச்சு உட்காந்துருக்கானே, ஏதாவது எக்கு தப்பா இருக்குமோ? சரி, கேட்டு பார்ப்போம். பிரகாஷ் பிரகாஷ்,
என்னம்மா?
என்னங்க? இந்தாங்க தண்ணி.
ஆ கடக் கடக் கடக்.
ஒரு விஷயத்தை கேட்கலான்னு வந்தோம்னா கரெக்டா இவன் வந்து நிக்கிறாளே. சரி கேட்போம். பிரகாஷ், மாப்பிள்ளை வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு?
அது வந்துமா,
எனக்கு தெரியும், அப்பவே தெரியும். இவ வேண்டாம் வெறுப்பா போய் பார்க்கறங்கத்த அப்படி இப்படின்னு மழுப்பிட்டு போகையிலே தெரியும் இவ தான் வாய் வச்சு ஏதாவது கெடுத்து விட்டுருப்பா. nettavalli, உன் வேலை தானே இதெல்லாம், என் புள்ள வாழ்க்கையே போச்சு, இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே ரெண்டு பேரும்.
அத்தை என்னை பத்தி தப்பா பேசாதீங்க அத்தை, அதெல்லாம் நல்லதா அத்தை பேசி முடிச்சாங்க.
என்னத்தை நல்லா தான் பேசி முடிச்சாங்க? என் மூஞ்சி இப்படி வாட்டத்தோட இருக்கிலே நான் கண்டுபிடிச்சிட்டேன். என் புள்ள ஆசைப்பட்டதை உங்களால் நிறைவேற்றி வைக்க முடியாதோ?
அம்மா நான் சொல்ல வரக்குள்ள எதுக்குமா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் சரின்னு தான் சொல்லிட்டாங்க.
உன் வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்கிற? நான் இத்தனை நேரம் பேசுற பின்னாடி சொல்றேன், முதல்ல வந்ததை வெட்டி வலிக்கிறேன்னு சந்தோஷமா மூஞ்சி வச்சு சொல்ல வேண்டியதானே.
நாங்க என்னமோ குட்டவள்ளிக்கு கெடுதல் செய்யற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க அத்தை. அவ நல்லா வாழ்ந்தா எங்களுக்கு தாங்க பெருமை.
சரி சரி, மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க முதல்ல.
அம்மா நாங்க போய் என்னால் இவ்வளோ பவுன் போட முடியாதுங்க, மாப்பிள்ளைக்கும் பிள்ளைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னம்மா.
அப்புறம் மாப்பிள்ளையோட அம்மா இருந்துட்டு அப்புறம் எத்தனை பவுன் தான் போட்டீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எங்களால் அறுபது பவுன் தான் முடியுங்க அப்படின்ட்டோம்.
அப்புறம் என்னாச்சு? இழுக்காம சொல்லுப்பா.
அதான்ட்ட அறுபது பவுன் போடுறோம் அப்படின்ட்டோங்க. மாப்பிள்ளைய உங்க அப்பா தங்கமானவர் சரிங்கன்ட்டாரு. அந்த மாப்பிள்ளைய உங்க அம்மா தான் ஒரு காரும் சேர்த்து வாங்கி கொடுத்துருங்க அப்படி இப்படின்னாங்க. என்ன பண்றதுன்னு அதுக்கு தான் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
ஒரே தங்கச்சி தாண்டா உனக்கு, எப்படியாவது கல்யாணத்தை நடத்தி முடிக்கிற வழியை பாரு.
என்னங்க அத்தை இப்படி பேசிட்டு போறாங்க?
ஆ ஆ என்ன பண்ணுறது, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, அப்புறம் நான் தானே செய்யணும். அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவன் மனசு மனசுக்கு பிடிச்ச பையனையே கல்யாணம் பண்ணி அமுச்சு வைப்போம்.
சரிங்க, எக்ஸ்ட்ரா பத்து பவுனுக்கு என்ன பண்ண போறீங்க?
வருங்காலத்துக்கு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வச்சுருந்தேன், அதை தான் இப்போ எடுக்கலான்னு பார்க்குறேன்.
என்னங்க டேட் மெச்சூரிட்டி ஆகாம எடுத்தோம்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வராதுங்க.
அப்புறம் என்னமா பண்ணுறது, எப்படி இருந்தால் வெளியே கடன் வாங்குற மாதிரி தான் வரும். நம்ம கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் போட்டு தான் இப்போ இவளுக்கு பண்ணணும்.
சரிங்க.
அண்ணா அண்ணி.
சொல்லுமா குட்டவள்ளி.
இல்ல அவர் வீட்ல என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்மா, கல்யாணத்துக்கு எல்லாரும் சரின்ட்டாங்க. உன்னை கல்யாண வேலையை தான் பார்க்கணும்.
ஹை ஜாலியா இருக்குதே, கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருதுங்க அண்ணி. சரி நான் போய் என் வேலையை பார்க்கறேன்.
சரி சரி குட்டவள்ளி, இனிமேல் வெளியெல்லாம் அதிகமாக போகாத. புது பொண்ணு பிள்ளை ஆயிட்ட, சரியா? அம்மா சொல்றபடி கேட்டு நட.
சரிங்க அண்ணி, சரி சரி நான் உள்ள போய் என் வேலையை பார்க்கறேன்.
தங்கச்சி குட்டவள்ளி எவ்வளோ சந்தோஷமா போறா. அப்படி இவருக்கு எப்படிதான் மனசு கொண்டாம கல்யாணத்தை முடிக்க போறேன்னு தெரியல.
ஒரே பாசமலர் கணக்கா ஏங்கிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். போய் வேற வேலை இருந்தா பாருங்க போங்க.
சரி வர nettavalli.
சரி, எனக்கு உன்னை காய் வேற வீட்டில் இல்லை, எல்லாம் போய் வாங்கிட்டு வரணும், போய் பார்ப்போம்.
டேய் பங்குஜோ, என்ன இந்த பக்கம்?
இல்லைக்கா, சந்தைக்கு போகலான் தான் வந்தேன். இன்னைக்கு சந்தை நாள் இல்லை, அதனால தான் வீட்டில் காயே இல்லை, அதனால தான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள்?
நானும் சந்தைக்கு தாம்மா வந்தேன்.
அட கமலாக்கா, பங்குஜக்கா, என்ன ரெண்டு பேரும் காய் வாங்க கிளம்பிட்டீங்களோட்டு இருக்கு?
அட நெட்டவள்ளியா, ரொம்ப நாள் ஆச்சுமா பார்த்து. சரி, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
ஆமா nettavalli, நானும் கேட்கலாம்னு நினைச்சேன். மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசுனீங்களா, என்னாச்சு?
எப்படியோக்கா ஒரு வழியா பேசி சமாளிச்சு வச்சிருக்கோம். உன்னை நகையும் பணமும் பெரட்டுறதுதான் பாக்கி.
என்ன அந்த அம்மா அதே நூறு பவுன்ல தான் நின்னுச்சா?
இல்லக்கா, அறுபது பவுன் போடுற மாதிரி பேசி வச்சிருக்கோங்க்கா.
சரி சரி, குட்டவள்ளியே ஒரு வழியாக மாமியார் வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை இன்னும் பார்க்க வேண்டியதா?
அதை ஏன்க்கா கேட்குறேன், எப்படியோ மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட பேசி ஒரு நூறு பவுன்லேருந்து ஒரு அறுபது பவுனுக்கு குறைச்சி பேசி வச்சிருக்கிறோம். அதை தான் இப்போ என் இப்போ பெறட்டுக்கான வழியை பார்த்துட்டு இருக்கிறேங்க்கா.
அப்படின்னா குட்டவள்ளிக்கு கல்யாண ஏற்பாடு ஜெயமாயிருச்சு.
ஆமாக்கா, ஆ, நம்ம நானும் தான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ பவுன் கேட்குறாங்களேன்ட்டு. நம்ம குடுக்கையிலேயே ஒரு கொஞ்சம் நல்ல இடமா கொடுத்துட்டா நாளை பின்ன அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குமில்லக்கா.
ஆமா nettavalli, நீ சொல்றது வாஸ்தவம் தான். சரி வா, மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன், எல்லாரும் சேர போவோம்.
ஆமாக்கா, கொஞ்சம் செலவு ஜாமான்களும் சந்தை ஜாமான்களும் வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன். சரி வாங்க போகலாம்.
ஆ, வாங்கம்மா வாங்க, காய் வாங்கிட்டு போங்க. ஐயோ காயோ காய், எல்லா காயும் இருக்குதும்மா, வாங்கம்மா வாங்க.
மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழத்திலிருந்து நீலா செந்தூரம் எல்லா வகையான மாம்பழமும் நம்ம கிட்ட இருக்குது. வாங்க தாயி வாங்க, வந்து மாம்பழத்தை வாங்கிட்டு போங்க.
வாங்கம்மா வாங்க.
ஏமா காய் என்ன ரேட்டு?
கத்திரிக்காய் ஐம்பது, புடலங்காய் ஐம்பது, வெங்காயம் நூறுரூவாம்மா கிலோ.
என்னம்மா இம்புட்டு ரேட்டுல சொல்லிட்டு இருக்கிற? உள்ள சந்தையில இன்னும் கம்மியாவே எனக்கு கிடைக்கும், நான் உள்ளேயே போய் வாங்கிக்கிறேன்.
அம்மா மாம்பழத்தை வாங்கிட்டு போங்கம்மா, ருசியான மாம்பழம்மா.
ஆமா கிழவி, நீ மட்டும் என்ன ரேட்டு சொல்வ? இவ்வளோ விட அதிகமாக தான் சொல்வேன். நான் போறேன் போ.
அடியே எவடி நீ என் என்னோட காட்டில் மாம்பழம் திருடுற மாதிரியே இருக்கிற, உன்னால என்கிட்டயும் மாம்பழம் வாங்க மாட்டேங்கிறாங்கடி.
ஆ, என்னை பார்த்து திருடின்னு சொல்கிறியா கிழவி? ஆ, இருக்கட்டும் உனக்கு. ஆ, நான் நீ நான் திருடுறத வந்து நீ பார்த்தையாக்கு? ஆ, நான்லாம் இப்படி தான் ரேட்டு வச்சு விற்பேன். ஆ, வாங்குறவங்க வாங்கட்டும், வாங்காதவங்க போகட்டும். உங்ககிட்ட வாங்கலைன்னா நானா நானாக பொறுப்பதுக்கு?
நீ தாண்டி அன்னைக்கு ஓடுன, உன்னோட மூஞ்சி ஞாபகம் இல்லைனாலும் உன்னோட முடியை காட்டி கொடுத்துச்சுடி. ஏன் என் காட்டுல இருந்து மாம்பழத்தை திருடிட்டு இப்போ காய் வியாபாரம் பண்ணிட்டியோ? காய் வியாபாரம்.
பேசாமல் இருந்துரு கிழவி, இல்லைன்னா காயை தூக்கி ஏதாவது மண்டையில் அடிச்சிட போகிறேன். பேசாமல் இரு.
அடிப்பாள் அடிப்பா, எதுக்கு அடிக்க போறா? திருடிட்டு பேசுறா ஒரு பேச்ச. பாட்டி, கருப்பாய் பாட்டி, என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இவ்வளவு பார்த்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாம் பாட்டி, ஏன் வியாபாரத்தை பார்க்காம இவகிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
சரிங்க பாட்டி, மாம்பழம் எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்க வாங்கிக்கிறோம். இவதாம்மா என் காட்டுல திருடினவ. இப்போ துணியை மாத்திட்டு வந்து அடையாளம் தெரியாதுங்கிற மாதிரி பேண்ட்டு ஷர்ட்டில் வந்திருக்கிறான். ஆ சரி சரி விடுங்க பாட்டி, ஆளுக்கு ஒரு கிலோ மாம்பழத்தை போடுங்க. சரிம்மா, கிலோ ஐம்பது ரூபா வருது, மூணு பேர் கேட்குறீங்க, ஒரு இருபது ரூபா வேணா கம்மி பண்ணிட்டு கொடுங்க மொத்தமா. சரிங்க கருப்பாய் பாட்டி, போடுங்க போடுங்க.
எல்லாரும் இந்த கிழவி கட்டியே வியாபாரம் பண்ணுறாங்கப்பா. ம்,
சரிங்க பாட்டி, வாங்கிட்டோம்.
இந்தாங்க பாட்டி. ம், நீங்க ஒன்றும் ரேட்டு குறைக்க வேணாம், நூற்றம்பது ரூபா ஆகுதுல்ல, இந்தாங்க பிடிங்க.
அட கமலம்மா, பரவாயில்ல கமலம்.
இந்தாங்க புடிங்க பாட்டி.
சரி கொடுங்க.
காய் வாங்கலையோ காய்.
என்ன ஒத்தரோசா, நீயும் காய் விற்க ஆரம்பிச்சிட்ட? என்ன இது, nettavalli மாதிரியே ஃபேன் சட்டெல்லாம் போட்டு வந்து காய் வித்துட்டு இருக்க?
ம் ஏன்க்கா நாங்களாம் போட்டால் நல்லா இருக்காதாக்கும்? ஆ எனக்கு குளிர்ச்சு, அதனால இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? சரி சரி, காய் என்ன ரேட்டுன்னு சொல்லுமா. கத்திரிக்காய் ஐம்பது, உருளைக்கிழங்கு நூறுரூவா, வெங்காயம் நூற்றம்பதுக்கா.
என்ன ஒத்தராசாக்கா இருக்கிற ஆம், விலையெல்லாம் டபுள் டபுளா ஏற்றி சொல்ற?
என்ன பண்ணுறது ஓ nettavalli, விலைவாசி அப்படி விற்கிதாச்சு.
சரி, நாங்க சந்தையில போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் வாங்கிக்கிறோம்.
இத்தனை நேரம் நான் வாய் வலிக்க பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கே நீங்கள் கூலி தரணுமாக்கு? ஆ ஒழுங்கா அவங்க எங்கிட்டயே வாங்கிட்டு போங்க. அந்த கிளவிகிட்ட மட்டும் வாங்குவீங்க, எங்கிட்ட வாங்க மாட்டீங்களோ? நீ இம்புட்டு ரேட்டு சொன்னீங்கன்னா எப்படி வாங்குவா உங்கள்கிட்ட? அதெல்லாம் தெரியாது, வாங்கிட்டு போங்க.
ஒத்தராசாக்கா இந்த மாதிரி பிளாக் பெயிண்ட் பையெல்லாம் வாங்க வைக்கக்கூடாது. எங்களுக்கு எங்கே ஃப்ரெஷ்ஷாக தோணுதோ அங்கே வாங்கிக்கிறோம். பேசாம இருங்களே, உங்களுக்கு வர கிராக்கி உங்களுக்கு வரும். ம்.
போங்கடி போங்க. ஆ கல்யாண விஷயம் பேச போயிட்டீங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வரட்டும், ஒன்று ரெண்டாக சொல்லி வைக்கிறேன்.
என்னடி யாருக்கிட்ட போய் ஒன்று ரெண்டா சொல்லி வச்சிட்டு இருக்க?
ஆ இந்த கிளவி காதில் வேற கேட்டுச்சே, என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிளவி, உன் வியாபாரத்தை நீ பாரு. எனக்கு இங்கே உட்கார்ந்ததுலேருந்து நேரமே சரியில்லை, நான் வேறு பக்கம் போய் உட்கார்றேன். சரி நான் வரேன்.
இவளை எப்படி பார்த்தாலும் நம்ம கிட்ட திருடு திருடு மாதிரியே தானே இருக்கிறா. பொய் சொல்றாளோ? இவ மேல ஒரு நோட்டை எப்பவுமே வச்சிட்டு இருக்கணுமாப்பா. வணக்க உறவுகளே. ஆ, nettavalli பாடுபட்டு அவ நாத்தனார் கல்யாணத்தை நடத்தலாம்னு யோசிச்சா இங்க உள்ளூர்ல ஒரு வேலையும் செய்யாம அந்த கல்யாணத்தை நிறுத்தருக்கு இவ வத்தி வைக்க போறாளாமா. குணம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சரி உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. உங்க பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணிருங்க. நன்றி.